ஆறு மணி ஆறு மணி குலாசரா மாட்டுக்காரன் கூட மாடு பிடி மாடுவா. டேய் டேய் ஓசியிலே ஓட்ட முடி சுரேஷ் மாடியா. டை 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 சூப்பர் ஆச்சா ஆச்சா டை டை ஆச்சா அப்பா ஓசியிலே ஓட்ட போட்ட ஓடு டவுசர் கிழிச்சு வச்சு மாடு வெட்டி ஒரு ஆள் பிடி. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா டை நொறுங்குடா சச்சடா ஆச்சா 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 tie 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 super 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 super. மாடு வெற்றி பெற்றது. தம்பி மாட்டை விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கட்டப்பான்னு சொன்னாலே ஆட மேலூர் எஸ் குணாமடா கொக்கடே. மாடு வெற்றி பெற்றுன்னு சொன்னப்ப மாட்டை பிடிக்க கூடாது தம்பி. நீங்க வெளியேற்றி விடுங்க அந்த பையனை. கருப்பாடி ஒத்தபடி சிரிப்பிரியம் கிட்ட தேட்டர். ஐயோ டேய் சைக்கிளியா மாண்புமிகு ஒரு சைக்கிள். டை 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 நொறுங்குடா நொறுங்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட தம்பி உள்ளே நொறுக்கிக்கிட்டீங்க. ஓடா டை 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 வாடா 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 வாடா. கடல் இருப்பது முத்து. காலைய பிடிச்சா கத்துரா பிடிச்சு பாரு. ஆர்எஸ்பி பார்த்த சாரதியா கொக்கா மாடு வெட்டி விடுறது. மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாவுடி ஏஆர் விக்னேஸ்வரன் மாடு. டை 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 நொறுங்குறா நொறுங்குறா நொறுங்குறா. பேன் பேனியா ஒரு பேனியா சூப்பர் மாடியா. பாதுகாப்போம் அருண் மாடு. மாட்டின் பேர் வீராயி. மாடு ஆய் ஆத்தடத்தை என்ன கோவம். வீராயி வீராயி அம்மா கோவிக்காதடி சாமி. போதும் போதும் உன் ஆட்டத்தை குறைச்சுக்க. பச்சை பிள்ளைய ஓசியிலே ஓட்டை போட்டு போற மாடு வெட்டி விடுது. டிவி பேனே மாண்பு மிக அமைச்சர். ஆட்ட டை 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 நொறுங்குறா. சைக்கிள் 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 பேன சைக்கிள் ஆத்தாடத்தா. ஏய் நல்லா படம் எடுத்து ஆட பாத்திருக்கீங்க வீரர்களே எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை தேனி மாவட்டம் P K R BRICS D S P Sami Maria அழகா ஆ ஆ சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
தம்பி இந்த மாடு பிடிக்கிறதுல யாரு கெடுக்க கூடாது. மாடு வீரர்கள் தம்பி வெளியேற்றி விட்டுருவான். இவ்வளவு சொல்லக்கூடாது. மாடு பிடிக்கிறது எதுக்கு இது பண்ற?
டை சூப்பரியா சூப்பரியா பொறின்னு சொன்னாலும் செல்லிமியா தீப்பொறி மாதிரி போறியா. பவு சச்சின் மாடு சூப்பர் சூப்பர். ஓசிலே ஓட்ட ஆத்தாடியாத்தா என்னடா ஒரு கோவம். நல்லா வாம்பு படம் எடுத்த மாதிரி ஆடுது. நல்ல வாம்பு படம் எடுத்து ஆடுது. நல்ல வாம்பு படம் எடுத்து ஆடுது. மாடு வெட்டி விடுறது. மாட்டு கடந்து ஒரு அண்டா ஒரு அண்டா. ஐயோ குண்டு தம்பி எச்சரிக்கை கொஞ்சம் எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டை போட்டு போயிரு. ரெண்டு குண்டு. ஐயோ அப்பா தம்பி கிட்டே மேலேத்து டிக்கே மேலேத்து ஓ பாசிட்டிவ் அடிஞ்சிட போறான். காலு ஒரு அண்டா சூப்பர் சூப்பர் அழகா. ஆ ஆச்சா மாடு வெட்டி விட்டுருது.
வருது சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெறுது. மதுரை மாவட்டம் கூலப்பாண்டி கூலப்பாண்டி எம் எம் கணேஷ் அவருடைய மாடு. M M Ganesh V V Gopal T N E B மாடு. அண்டா, இந்த மாட்டுக்கு அண்டா, இந்த மாட்டுக்கு அண்டா. ஆஹா சூப்பர் மாடு. ஏ அப்பா, அந்த நல்ல மணி டிரான்ஸ்பர் ஐநூறு ரூபா. சூப்பர் பித்தல் அண்டாயா ஐநூறு ரூபா வாங்கி இந்த மாட்டுக்கு. தம்பி அங்கெல்லாம் போய் செல்லாது, மாடு வெற்றி பெற்றுச்சு. அப்படி போடு, நீ எங்க போய் கேட்டாலும் தூக்கி போடுவான். நல்ல மணி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ஐநூறு ரூபா. தேனி மாவட்டம் P K R BRICS D S P சர்வீஸ் மாரியா ஐநூறு ரூபா. யார் அது இருக்கா? நல்ல மணி டிரான்ஸ்போர்ட் முதல் மாட்டுக்கா? என்னப்பா தம்பி?
வேண்டாம். டை டை சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா. டேய் மாட்டுக்காரனுக்கே ஓட்டியா? ஆத்தாடி ஆத்தா நல்லா ரொம்ப மாதிரி படம் எடுக்குதியா? அருமையான காலம் அருமையான காலம். வழிவிடு முருகான்னா கொக்கா. நல்ல மாடியா, நல்ல மாடு தம்பி. வழிவிடு முருகா சர்வீஸுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாட்டுக்கு எசக்கு இல்ல, பூச்சி புண்ணாக்கு பருத்தி வதையும் வைங்க. மாடு வெட்டி விட்டுறது. குளமங்கலம் பிரபா மாடு. Super super super. போரி ஜஸ்ட் மிஸ். மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் எஸ் வி பெருமாள் மாரியா. ஒரு லட்சம்யா தம்பி, ஒரு லட்சம். அதுல எவ்வளவு இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. அதுல இருக்கிறதா பணம். ஒரு சைக்கிள் அதுல ஒரு லட்சம் அண்ணன் சொல்லியிருக்காங்க. அதுல ஒன்றரை லட்சம் இருந்தாலும் உங்களை சேர்ந்தது, ஒரு லட்சம் இருந்தாலும் உங்களை சேர்ந்தது. ஒரு சைக்கிள் ஒரு ஆள் பிடி, கொம்பை பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி விடக்கூடாது தம்பி. ஒரு ஆள் பிடிக்கணும், எல்லாம் கொண்டு வரைக்கும் போகணும். சுத்துனா மூணு சுத்து. ஒரு லட்சம் பரிசு மாலை கொட்டுது. மாவீரன் மூலக்குடி. ஆச்சடா அருமை. மாடு விட்டுட்டு ஒரு லட்சம் கட்டுறானா சும்மா வாடா சொல்றதா? காவல்துறை மாடு சட்டப்படி குத்தி போட மாடு வெட்டி விட்டுறது. திருப்பூர் வடக்கொன்றியம் விஸ்வநாத் சார்பா வந்த மாடு. திருச்சி கல்லுக்குழி மெக்கானிக் மாரிமுத்து மாடியா. அன்பில் கொம்பன் குரூப்ஸ் மாடு. ஒரு சோபா. பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை மதுரை மாவட்டம் வழங்கும் தம்பி ஆனந்த் பூந்துறை புயல் சோபா. ஒரு சோபா. மாடு வெட்டி விடுறது.
நீங்க வந்து கொஞ்சம் ரெகுலரைஸ் பண்ணுங்க.
சூப்பரா சூப்பர் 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 சூப்பர்.
யாரும் நிக்காதீங்கப்பா, உட்காருங்க.
ஏய் ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. Super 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 super. மாடு வெட்டி விட்டுருப்பா. பழையகுளம் டாக்டர் அழகர் சாமி மாடு வருது, ஓடிப்போ.
நல்ல மாடு. ஏ அத்து கடவு போடு போடு போடு. சூப்பர் மாடு சூப்பர் மாடு சூப்பர் மாடு. குத்துது குத்துது. சைக்கிள் இந்த மாதிரி சைக்கிள் சூப்பர் மாடா தம்பி. புடிச்சா குத்தி தூக்கி எரியா. அருமையான மாடு. சூப்பர் சூப்பர். விளையாட்டை பாத்துக்க. சூப்பர் மாடு மாடு சூப்பர் மாடு. இந்த மாடு இறந்த கிடக்காது. மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் வாங்கிக்க. குருவித்துறை ஒரு மாட்டுக்கு சோபா. அந்த மாட்டுக்கு சூப்பர் மாடு. நல்ல விளையாட்டு மாடு உலகா. ஏய் அருமையான மாடு. சூப்பர் மாடு சூப்பர் மாடு மாடு சூப்பர் மாடு. சூப்பர்யா சூப்பர் சூப்பர். நொறுக்கி எடுக்குதுடா மாடு. அருமையான மாடு. வீரரும் போராடுற மாடு போராடுது. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த பாட்டு அரசனூர். அரசனூர் தம்பி மாடு வெற்றி பெற்றது சொல்லியாச்சு. அரசனூர் அன்பர் சார்பாக சார்பாக வந்த மாடு. இந்த மாடுக்கு அண்டா பூராம்பட்டி பாண்டி. அரசு மாடியா? சூப்பர் மாடு சூப்பர் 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 மாடு. ஏ ஆத்தேரி ஆத்து பூர்வீக கொக்கா
அழகுடா ஒரு கட்லியா. டை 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 சூப்பரியா சூப்பரியா சூப்பரியா. அடா நொறுக்கி எடுக்குதியா நொறுக்குதியா நொறுக்குதியா. மேலூர் குணான்னு சொன்னாலே ஆட்டமே வேற மாதிரியா தானே இருக்கு. மாடு வெட்டி விடுறது. வழங்கும் ஒரு சைக்கிள். அழகுடா அழகுடா. டை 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 நொறுக்குடா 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 நொறுக்குடா. Tie tie super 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 super. அண்ணே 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 சார், அந்த வண்டி அங்க நிக்கவே கூடாது சார். சூப்பர். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்கி அடுக்குதா நொறுக்கி அடுக்குதா. மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விஜயா தங்கப்பாண்டி மாடு நொறுக்கி அடுக்குதா. அடடா பொம்பளை பிள்ளைக்கு மாதிரி அழகா ஜோடிச்சு மல்லிகை போச்சு கொண்டாந்துருக்காப்பா. அருமையான ரசிகர் போட்டிருக்கியா. ஆறுமடா வாடா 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 வாடா. நான் இந்த தமிழ்நாட்டுல ஆடா பிறந்து. ஏய் ஏய் டை கடல்ல இருப்பது முத்து, காலையில பிடிச்சா கத்துரா. தொட்டுப்பார் தொட்டுப்பார். அருமை அருமை அருமை. சூப்பர் சூப்பர். அருமையான விளையாட்டு அருமையான விளையாட்டு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு
எங்களது வழிகாட்டி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையின் மாநில தலைவர் ஐயா அவர்களுக்கு மதுரை மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. அண்ணா
சென்னை தினேஷ் மாடு.
எஸ் என் ராஜ் அவர்களும் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. Super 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 super. அருமை அருமை அருமடா ஆச்சடா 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 அருமை. டேய் ஓசிலே ஓட்ட ஓசிலே ஓட்ட. எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. பிஆர் ஜல்லிக்கட்டு போய் மதுரை மாவட்டம் ஆவணியாபுரம் ரியல் எஸ்எஸ். கரண்ட் அடிச்ச மாதிரி அடிக்கும்டா. அழகுடா அழகுடா. டை டை வீரர்களே. ஆ ஆ ஆச்சா ஆச்சா. மாடு வெற்றி விட்டுறது. நான் ஆச்சா மாடு தூக்கி போட்டு மூச்சு பிடிச்சேன். மாடு தூக்கி போட்டு மூச்சு பிடிச்சு அந்த ஆட்டத்தை காட்டி பிடிச்சான். பிஆர் பேர் வேணா சும்மா ஆறுடா. டை டை ஓசில ஓட்ட. ஏ ஆத்தாடி ஆத்தா. ஏ அம்மா வெறிகுண்ட வேங்க. அலங்காநல்லூர் ஒத்தவீடு செல்வம் அம்பல மாடு. ஒரு கட்லுப்பா, ஒரு ஸ்டீல் கட்லி. மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி அண்ணன் வழங்கும் ஒரு ஸ்டீல் கட்லி. தம்பி ஒரு ஆள் பிடிக்கணும். Tie tie tie. Six shot seven shot six shot. நொறுக்குறா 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 நொறுக்குறா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆறுமை. ஏய் கழுத்தை பிடிக்காத, கழுத்தை பிடிக்க கூடாது, கழுத்தை பிடிக்காத. ஒரே ஆள் வேற ஆள் தொந்தரவு பண்ணாத. அருமை அருமை அருமை. காலைகளை பின்னிரா தம்பி. ரெண்டு ரெண்டு சுத்தி சுத்தி இருக்கீங்க. மூணு மாடு பிடி மாடு, நல்ல மாடு, நல்ல வீரன்.
முடிச்சிட்டீங்களா?
செங்குறிச்சி எஸ் எம் புகழ் கேப்டன் மணியா. ஆச்சடா ஆச்சடா ஆறுமை. ஆ ஆ போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு வச்சு, போட்ட ஓடு டவுசர் கிழிஞ்சு வச்சு மாடு வெட்டி விட்டுறியா. ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனியா, ஒரு ஒரு சீனி ஃபேனு. மாடு வெட்டி விட்டுறது. டை டை ஓசியில ஓட்ட மாடு வெட்டி விட்டுறது.